ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். பற்றா மனிதரை பற்றி அப்பற்று விடாதவரே உற்றார் என் உழன்று ஓடினையேன் இன் ஒள்ளியனுள் கற்றார் பரவும் ராமானுசரை கருதும் உள்ளம் பெற்றார் யாவர் அவர் எம்மை நின்றாளும் பெரியவரே. திருக்கச்சி நம்பிகள் திருவாலவட்ட கைங்கரியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது வரதராஜ பெருமாளை பார்த்து, பெருமாளே, நான் திருப்பதி சென்று ஏழுமலையானை தரிசனம் செய்ய விரும்புகிறேன் என்று உத்தரவு கேட்டார். அதற்கு வரதராஜ பெருமாளும் அவருக்கு அனுமதி அளித்தார். நம்பிகள் திருப்பதி சென்று தங்கி பாலாஜியை தொழுது வந்தார். இவ்வாறு வழிபட்டு வரும் நாளில் காஞ்சி பெருமான் நம்பிகளிடம் கூறினார், அன்பனே, காஞ்சியில் வெப்பம் மிகுதியாக உள்ளது. எனவே அங்கு வந்து எனக்கு தொண்டாற்றுவீராக. எம்பெருமானின் ஆணைப்படி திருப்பதியிலிருந்து புறப்பட்டு காஞ்சி வந்து சேர்ந்தார் நம்பிகள். வரதராஜருக்கு திருவாலவட்ட கைங்கரியம் செய்து வரலானார். மனிதர்களில் வேறுபாடு கண்டு புறக்கணித்த தஞ்சமாம்பாள் மீது தணியாத கோபம் ராமானுஜருக்கு இருந்து வந்தது. ஒரு நாள் ராமானுஜர் எண்ணெய் தேய்த்து கொள்ள ஆரம்பித்தார். அப்பொழுது ஒருவர் ராமானுஜரை கண்டு தண்டம் சமர்ப்பித்தார். அவரை கண்டதும் ராமானுஜருக்கு இரக்கம் மேலிட்டது. 3 நாட்களாக பட்டினி கிடந்தது போல காணப்பட்டிருந்தார். அவரோ பிராமணர் இல்லாதவர் ஆவார். அவருக்கு ஏதாவது பழைய சோறு இருந்தால் போடுமாறு மனைவியிடம் கூறினார். இத்தனை காலையிலேயே வீட்டில் சோறு இருக்குமா? பழையதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்று கடிந்து கூறியவாறே தஞ்சமாம்பாள் நீராட சென்று விட்டார். தம் மனைவி சொல்லை நம்பாத ராமானுஜர் உள்ளே சென்று பார்த்தார். சாதம் மிகுதியாகவே இருந்ததைக் கண்டு அதை கொண்டு வந்து அவருக்கு அளித்து அகம் மகிழ்ந்தார். பிறகு திருப்பதி சென்று திரும்பி வந்த திருக்கச்சி நம்பிகளை கண்டு ராமானுஜர் நீண்ட நேரம் அளவலாவினார். இருவரும் நீண்ட நாட்களுக்கு பின்னர் சந்தித்ததால் பரமானந்தமுற்று பரவசமடைந்து மகிழ்ச்சியில் மூழ்கினார். ராமானுஜர் திருக்கச்சி நம்பிகளை கண்டு, சுவாமி, என் மனம் தெளிவற்று காணப்படுகிறது. என் உள்ளத்தில் ஐயங்கள் சிலவும் உள்ளன. என் மனத்துன்பத்தை தாங்கள்தான் போக்கியருள வேண்டும் என்று ராமானுஜர் திருக்கச்சி நம்பிகளை வேண்டிக் கொண்டார். வரதராஜ பெருமாளிடம் விண்ணப்பித்து இதற்குரிய விடைகளை அறிந்து வருவதாக நம்பிகள் கூறி சென்றார். திருக்கச்சி நம்பிகள் அன்றிரவே பெருமாளிடம் ராமானுஜரின் விண்ணப்பத்தை தெரியப்படுத்தி நின்றார். பெருமாளும் நம்பிகளிடம் ராமானுஜருக்கு கூறுமாறு 6 வார்த்தைகளை திருவாய் மலர்ந்தார்.
1. உலக காரணராகிய நாமே முழுமுதற் கடவுள். 2. ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள வேறுபாடு வெளிப்படையானதே. ஜீவான்மாவில் இருந்து வேறுபட்டவனே பரமான்மா. 3. மோட்சத்தை அடைய விரும்புபவர்களுக்கு உபயமாவது சரணாகதியே. பகவானின் பாதாரவிந்தங்களில் ஆத்ம சமர்ப்பணம் பண்ணுதல். 4. என் அடியவர்கள் என்னை நினைவில் கொள்ளாவிட்டாலும் அந்திம காலத்தில் அவர்களுக்கு முக்தியை அளிப்பேன். 5. உடலை விட்டு உயிர் நீங்கிய பின் என் பக்தர்களுக்கு பரமபதத்தையே அளிக்கிறேன். 6. நற்குணங்கள் அனைத்தும் நிரம்ப பெற்ற மகானாகிய மகாபூரணரையே ஆச்சாரியராக பற்றக்கடவது. அவர் கூறியது பெரிய நம்பிகளையே ஆகும். இதனையே ராமானுஜருக்கு விரைந்து சென்று உரைப்பாயாக. இந்த 6 செய்திகளை நம்பிகள் ராமானுஜரிடம் கூறினார். தன் மனத்தே இருந்த ஐயங்கள் யாரிடமும் சொல்லாமல் இருந்தும் அவற்றுக்குரிய விடைகளை அருளாளப் பெருமான் அருளி தம்மையே எண்ணி நெஞ்சம் நெகிழ்ந்தார். நெஞ்சம் நெகிழ்ந்த ராமானுஜர் ஆனந்தம் மேலிட்டதால் கூத்தாடத் தொடங்கிவிட்டார். வரதராஜ பெருமான் சந்நிதி முன் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார். மனத்தே இருந்து வந்த ஐயங்களை யாரிடமும் கூறாத நிலையில் இவற்றை பெருமாளிடம் கூறி விடையை அறிந்து வந்ததற்கு திருக்கச்சி நம்பிகளின் தெய்வ அருள் நிறைந்த தன்மையை வியந்து உள்ளம் பூரித்தார். நம்பிகளை பாராட்டி அவர் திருவடிகளில் விழுந்து வணங்கி அவர் செய்த பேருபகாரத்தை எண்ணி எண்ணி இன்புற்றார். பிறகு என்ன நடந்தது என்பதனை அடுத்த பகுதியில் காணலாம். ராமானுஜர் திருவருள் வளரட்டும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். இந்த பதிவை நீங்கள் கண்டமைக்கு மிக்க நன்றி. இந்த காணொளிக்கு லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரோடு ஷேர் செய்யுங்கள். நன்றி. ஓம் நமோ நாராயணாய.